காட்டில் இளவரசியும் எலேராவும் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். பாதை கரடுமுரடாக செல்ல முடியாததாக இருக்கிறது. தூரத்தில் ஒரு வீடு தெரிகிறது. இருவரும் நடந்து வீட்டுக்கு பக்கத்தில் வருகிறார்கள். ஜேனிடம் எலேரா, நீ பாதுகாப்பாக இருக்க இந்த இடம்தான் ஏற்றது. நீ சென்று அந்த வீட்டில் இருப்பவர்களிடம் அடைக்கலம் தேடிக்கொள் என்று கூறுகின்றாள். அதற்கு ஜேன், நீங்கள் ஏன் வரவில்லை என்று கேட்க, இல்லை, என்னால் இப்பொழுது வர முடியாது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த உலகத்தில் என்னுடைய இன்றைய நேரம் முடிந்துவிடும். இனி நான் நாளைக்குதான் வர முடியும் என கூறுகின்றாள். இளவரசி ஏன் என்று கேட்க, அது ரகசியம், உனக்கு சம்பந்தம் இல்லாதது. ஜேன் மீண்டும் மீண்டும் என்ன ரகசியம் என்று கேட்க, ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடாது, இதை பற்றி இனி நீ என்னிடம் கேட்க வேண்டாம் என எலேரா சற்று கடுமையாக கூறுகிறாள். மௌனம் அடைந்த ஜேன் எலேராவிடம் இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றாள். அதற்கு எலேரா, அந்த வீட்டில் ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி இருக்கின்றாள். அவளிடம் நீ சென்று ஏதாவது பேசி உன்மேல் இரக்கம் வரும்படி செய்து கொள். அவள் உனக்கு அடைக்கலம் தருவாள். பின்னர் என்ன செய்யலாம் என்று யோசிக்கலாம் என்று கூறுகிறாள். சரி என்று ஜேன் நடக்கத் தொடங்க எலேரா அவளிடம், நீ எல்டோரியா நாட்டின் இளவரசி என்பதை எக்காரணத்தை கொண்டும் அவளிடம் சொல்லிவிடாதே. அதுபோல் உன்னை கொல்ல உன் சித்தப்பன் தேடிக்கொண்டிருக்கிறான் என்றும் சொல்லிவிடாதே. சொன்னால் சில நேரங்களில் அவள் பயந்து போய் உனக்கு அடைக்கலம் தர மறுக்கலாம் என்று கூறுகின்றாள். ஜேன் தூரத்தில் தெரியும் அந்த வீட்டை நோக்கி நடக்கின்றாள். எலேரா வானத்தில் பறந்து செல்கின்றாள். வானத்தில் பறந்து கொண்டிருந்த நாடியாவுக்கும் இந்த உலகில் இன்றைய அவளுடைய நேரம் முடிந்துவிட்டது என நினைவுக்கு வருகிறது. அவளும் தன் இடத்தை நோக்கி பறக்கின்றாள். இருவரும் தனித்தனியாக வானத்தை நோக்கி பறக்கின்றார்கள். கரடுமுரடான பாதை வழியே நடந்து வந்த ஜேன் அந்த வீட்டை நோக்கி நடந்து செல்கின்றாள். அங்கு ஒரு ஐம்பது வயது மதிப்புள்ள தோவா என்ற ஒரு பெண் சமையல் செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்றாள். அவளை நோக்கி நடக்கத் தொடங்குகின்றாள். தன் பின்னால் ஏதோ சத்தம் கேட்பதை உணர்ந்த தோவா ஜேனை தாக்க முயற்சிக்கின்றாள். இதை எதிர்பாராத ஜேன் சட்டென்று தரையில் விழுந்து விடுகின்றாள். தன் எதிரிலே ஒரு பெண் விழுந்து கிடப்பது அதிர்ச்சியுடன் ஆச்சரியத்துடன் பார்க்கும் தோவா கோடாலியே கீழே போட்டுவிட்டு ஜேனை பார்த்து, யார் அம்மா நீ என்று கேட்கின்றாள். அதற்கு இளவரசி, என்னுடைய பெயர் ஜேன்.
நான் ஒரு அனாதை, என்னுடைய அம்மாவும் அப்பாவும் இறந்து விட்டார்கள் என்று அழுகின்றாள். கவலைப்படாதே, இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு நாள் இறக்க வேண்டியவர்கள். உன் அப்பா அம்மா சற்று சீக்கிரமாக போய்விட்டார்கள் என்று நினைத்துக்கொள் என்று தோவா ஆறுதல் படுத்துகிறாள். சரி, உனக்கு உறவுகாரர்கள் யாரும் இல்லையா என்று கேட்க, இருக்கின்றார்கள், ஆனால் அவர்கள் என் சொத்துக்கு ஆசைப்பட்டு என்னை கொலை செய்ய முயற்சி செய்கிறார்கள். அவர்களுக்கு பயந்து தப்பித்து ஓடி வந்தேன். வழி தெரியாமல் இந்த காட்டில் மாட்டிக்கொண்டேன். தூரத்தில் இந்த வீடு தெரிந்தது, அதனால்தான் இங்கு வந்தேன் என்று கூறுகிறாள். ஜேனே உற்று பார்த்த தோவா இவள் சாதாரணமான பெண் இல்லை என்பதை உணர்ந்து ஜேனிடம், உன் ஊர் எது, உன் தந்தை பெயர் என்ன என்று கேட்கிறாள். அதற்கு ஜேன், என்னுடைய ஊர் எல்டோரியா, என்னுடைய தந்தை ஏடன் என தடுமாற்றத்துடன் கூறுகின்றாள். அவளின் முகத்தில் இருந்த பதட்டத்தையும் குரலில் இருந்த தடுமாற்றத்தை புரிந்து கொண்ட தோவா அவள் பொய் சொல்கிறாள் என்று புரிந்து கொண்டாள். ஒன்று மட்டும் நிச்சயம், இவள் ஒரு அரசகுமாரியாக இருக்க வேண்டும், அல்லது அரச குலத்தில் பிறந்த ஏதாவது ஒரு செல்வந்தரின் மகளாக இருக்க வேண்டும் என மனதில் நினைத்து கொண்டாள். பின் ஜேனிடம், நீ கூறியது பாதி உண்மை, பாதி பொய், முழுமையாக உண்மையே என்னிடம் கூற விரும்பவில்லை என நினைக்கிறேன் என்று கூறுகிறாள். அதற்கு ஜேன் மௌனமாக இருந்தாள். அதிலிருந்து அவள் நல்ல குணத்தை அறிந்து கொண்ட தோவா, நான் உனக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா எனக் கேட்கிறாள். அதற்கு ஜேன் தோவாவிடம், நான் சிறிது நாட்கள் இங்கு தங்க வேண்டும், எனக்கு அடைக்கலம் தர வேண்டும் என தோவாவின் கைகளை அழுதவாறு பிடித்துக் கொண்டாள். அவள் ஆதரவற்ற நிலைமையை புரிந்து கொண்ட தோவா, நீ எனக்கு மகள் மாதிரி, எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் இங்கு இருந்து கொள் என கூறுகின்றாள். பின், காட்டில் அலைந்து வந்திருக்கிறாய், நிச்சயமாக உனக்கு பசிக்கும், வா சாப்பிடலாம் என கூறி அவளுக்கு சாப்பாடு கொடுக்கிறாள். அடுத்த நாள் காலை சூரியன் உதிக்கிறது. எல்டோரியா நாட்டில் மக்கள் கலவரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். படைவீரர்கள் அவர்களைக் கொன்றும் விரட்டியும் கொண்டிருக்கின்றார்கள். கிழிந்த உடையுடன் உப தளபதி கேரஸ் கோட்டைக்குள் நுழைகிறான். நேரடியாக டைரஸிடம் வருகிறான். அவனிடம் டைரஸ், என்ன, நீ மட்டும் வந்திருக்கிறாய், எங்கே இளவரசி என்று கோபமாக கேட்கிறான். அதற்கு கேரஸ், இளவரசி இறந்துவிட்டாள் என்று கூறுகிறான். எப்படி என்று டைரஸ் கேட்க, உபதளபதி கேரஸ், நாங்கள் இளவரசியை கண்டுபிடித்துக் கொண்டு வரும் வழியில் காட்டு மிருகங்கள் எங்களை தாக்கின. அதில் நமது பல வீரர்கள் இறந்து போய்விட்டார்கள். அந்த மிருகத்தில் ஒன்று இளவரசியை முழுங்கிவிட்டது என கூறுகிறான்.
அதைக் கேட்ட டைரஸ், அதை நீ நேரடியாக பார்த்தாயா எனக் கேட்க, மிருகம் வாயில் தூக்கி சென்றதை நான் பார்த்தேன். நிச்சயமாக அது இளவரசியை கொன்று தின்றிருக்கும் என கூறுகிறான். சரி, நான் கொல்ல வேண்டியவளை மிருகம் கொன்றுவிட்டது, அவளையும் கொன்ற பழி மிருகத்துக்கே சேரட்டும் என குரூரமாக கூறினான். இதை கேட்ட தளபதி மௌனமாக நின்றான். உப தளபதி கேரஸின் தோளை தட்டி கொடுத்த டைரஸ், நான் முடிசூடியதும் அடுத்த தளபதி நீதான் என்று கூறுகின்றான். அப்பொழுது மந்திரி ஹவா அங்கு வருகின்றான். அவனிடம் டைரஸ், நான் முடிசூடி அரசன் ஆவதற்கான நல்ல நேரத்தை ஜோசியர் குறித்து கொடுத்துவிட்டாரா என்று கேட்கின்றான். அதற்கு தயங்கி பதில் கூறிய மந்திரி ஹவா, இன்னும் ஏழு தினங்களுக்கு நீங்கள் முடிசூடக்கூடாது என அரண்மனை ஜோசியர் கூறியுள்ளார் என கூறுகிறான். ஏன் என்று டைரஸ் கோபத்துடன் கேட்க, அரசனும் அரசியும் இறந்த ஏழு நாட்களுக்குப் பின்தான் நாட்டில் நல்ல காரியங்கள் நடத்த வேண்டும் என்பது சம்பிரதாயம். அதற்கு முன் ஏதாவது செய்தால் நாட்டிற்கும் புதிதாக முடிசூடிய மன்னருக்கும் பெரும் நாசம் வரும் என்று கூறினார் என்று மந்திரி ஹவா கூறுகின்றார். அதை கேட்ட டைரஸ், இவ்ளோ வருடம் காத்திருந்த நான் இனி ஏழு நாட்கள் காத்திருக்க வேண்டும், அவ்வளவுதானே, காத்திருக்கிறேன் என்று கூறு செல்கின்றான். சுற்றிலும் செடி கொடிகள் சூழ்ந்த நீர்நிலையில் நீரோடிக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு இளைஞன் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறான். இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க அவன் முகத்தில் அழகும் கம்பீரமும் தெரிகிறது. யார் இவன் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. இவன் பெயர் ரேவன். ரேவன் பிடித்த மீன்களை எடுத்துக்கொண்டு புறப்பட அவன் பின்னால் ஒரு மிருகத்தின் உருமல் சத்தம் கேட்கின்றது. அதிர்ச்சியுடன் ரேவன் திடுக்கிட்டு திரும்ப அவன் முன்னால் விசித்திர மிருகம் ஒன்று அவனைக் கொன்றுவிட கொலை வெறியுடன் ஓடி வருகிறது.